Volleyball under nineteen years boys, Doctor Dasarathan versus P S G Sarojana Higher Secondary School.
தியாகி என்.ஜி ராமசாமி நினைவு பள்ளியின் விளையாட்டு குழு சார்பில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. போட்டியை டி.என்.ஜி.ஆர் பள்ளி தலைமை ஆசிரியர் சதாசிவம் துவக்கி வைத்தார். டி.என்.ஜி.ஆர் பள்ளி விளையாட்டுக் குழு நிர்வாகிகள் பத்மநாபன், விஜயகுமார், அமிர்தராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். மாணவ, மாணவியருக்கு கோ கோ, கபடி, பூப்பந்து, கூடைப்பந்து, வாலிபால் உள்ளிட்ட போட்டிகள் பதினான்கு, பதினேழு மற்றும் பத்தொன்பது ஆகிய வயது பிரிவுகளின் அடிப்படையில் நடத்தப்படுகிறது. எண்பத்தி ஏழு பள்ளிகளில் இருந்து மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பது மாணவ, மாணவிகள் பங்கேற்றுள்ளனர். மாணவர்கள் பதினேழு வயது கபடி போட்டியில் டி.என்.ஜி.ஆர் பள்ளி அணி இருபத்து ஒன்பதுக்கு இருபத்தைந்து என்ற புள்ளி கணக்கில் ரத்தினபுரி மாநகராட்சி பள்ளியையும், செயின்ட் மைக்கேல் பள்ளி அணி முப்பத்தைந்துக்கு இருபத்து ஒன்பது என்ற புள்ளி கணக்கில் செயின்ட் ஜோசப் பள்ளியையும், பி எஸ் ஜி சர்வஜனா பள்ளி அணி நாற்பத்து ஒன்றுக்கு பதினான்கு என்ற புள்ளி கணக்கில் எல் ஜி பள்ளியையும் வீழ்த்தின. பத்தொன்பது வயது மாணவர்களுக்கான பூப்பந்து போட்டியில் டி.என்.ஜி.ஆர் பள்ளி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் ஸ்ரீ நேரு வித்யாலயா அணியை வீழ்த்தியது. அதேபோல் பதினான்கு வயது மாணவர்கள் கூடைப்பந்து போட்டியில் சுகுணா பிப் அணி பதினாறுக்கு ஏழு என்ற புள்ளி கணக்கில் பி எஸ் ஜி பப்ளிக் பள்ளியையும், எஸ் வி ஜி வி பள்ளி அணி முப்பதுக்கு பனிரெண்டு என்ற புள்ளி கணக்கில் மணி மேல்நிலைப் பள்ளி அணியும் வீழ்த்தின.
Bonus raider.